மகாபரிசுத்தலம் அப்படி இருக்கு, வாசஸ்தலம் இருக்கு. இங்க வாசஸ்தலத்துல எல்லா மக்கள் இருக்கிறாங்க. உள்ள பிரதான ஆசாரியர் உள்ளேருந்து வெளியே வந்து நமக்கு என்ன வார்த்தை கொடுப்பாரோ, என்ன பேசுவாரோ, ஆண்டு என்ன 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 சொல்ல இருக்கிறாரோ, அதெல்லாம் கேட்கறதுக்கு ஆவலா நிற்கிறாங்க. அல்லையா? அப்ப எதிர்பார்ப்போடு நிற்கிறாங்க ஆண்டவர் சமூகத்தில் என்ன வார்த்தை புறப்படும் போது. ஏன் அங்கதான் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது, ஒரு சந்தோஷம் இருக்கிறது. கர்த்தர் பேச போகிறார் ஆசாரியர் மூலமாகவே. அல்லையா? அல்லையா? அப்ப அங்க நிற்கும் பொழுது ஆயத்தத்தோடு முதலாட நிற்கிறாங்க, பயபக்தியோடு அங்க நிற்கிறாங்க இல்லையா? அடுத்த வசனம் வாசிங்க.
எருசலேம் இசைவினைப்பான நகரமாய் கட்டப்பட்டிருக்கிறது.
எருசலேம் இசைவினைப்பான் நகரமாய் கட்டப்படுகிறது. அங்க துதியின் சத்தம் ஆனந்தமும் பயங்கரமா இருக்குது. அங்க போடுற அந்த எக்கால சத்தம், துதிய சத்தம், அந்த எருசலேமே எதனால கட்டப்பட்டிருக்கு? இசை வினைப்பால், இசையினால, பாடனால, சந்தோஷத்தினால நிறைந்திருக்கிறது. என்னது நிறைந்திருக்கிறது. அங்க அந்த அந்த நாட்கள் தாவீது ராஜா ஆண்டவரை ஆராதிப்பதற்காகவே ஒரு சிலர் குரூப் ஏற்படுத்தினார். முதல் முதல்ல இப்போ நம்ம பண்ற ஆராதனை அது யார் திறமை ஏற்படுத்தினது? மோசருடைய சகோதரி பாடினாங்க. ஆனால் கர்த்தருடைய ஆலயத்தில் அந்த ஆசாரிய கூட்டத்தில் பாடல் பாட குழு ஏற்படுத்தினது தாவீது தான். முதல் முதல் தாவீது. ஆசாபின் சங்கீதம் பார்க்குறீங்களா தானே? இந்த பைபிள் ஆசாபின் சங்கீதம், அவர் தான் தலைவரை நியமிச்சார். தாவீது அவர் தான் தலைவராக நியமிச்சார். நல்ல கவனிங்க, சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். வந்து வேதத்தில் இருக்கிற சில காரியங்கள் யார் எப்படி என்ன செஞ்சாங்க, எப்படி பயன்படுத்துன்ற காரியம் நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம ஞானமாக நடக்க முடியும் இல்லையா? இல்லை நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பேசக்கூடாது, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நினைச்சிடக்கூடாது. வேத வசனத்தை நம்ம தப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது, தப்பாக புரிந்து தப்பாக பேசக்கூடாது. அப்போது அங்கே அந்த அந்த ஆசாபின் சங்கீதம் பார்க்கும்பொழுது அவர் தான் அந்த குழு தலைவரை ஏற்படுத்துறார். எதுக்கு? அங்கே ஆராதனை பெற செய்வதற்காக. அப்போ இசைகள் வாசிக்கப்படுகிறது. நம்ம பைபிள் போகிற இந்த இசை அந்த இசை எல்லாம் சங்கீதத்தில் பார்க்கும்போது நமக்கு தெரியுது இல்லையா? எந்த தாளத்தில் அந்த தாளத்தால் வாசிக்கப்படுது. அப்போ எருசலேமே அந்த பாடல் துதியினால நிறைந்திருக்கிறது. அல்லையா? இப்போ சந்தோஷம் கிடைக்குமே கிடைக்காது. பாட்டு பாட நமக்கு சந்தோஷம் தானே? சந்தோஷம் வருதா இல்லையா? முதல்ல பாடு பாடுறார் ஆண்டவர். உனக்கு சந்தோஷம் வரட்டும், எனக்கு சந்தோஷம் வரட்டும். பாடு, பாடல் மூலம் ஒரு இன்பம் இன்பம் பெருகுது இல்லையா? ஒரு பெரிய இன்பத்தை பெருக்க செய்கிறது. அது ஒரு நல்ல சந்தோஷம். பாடல் அந்த பிரசனத்தில் நல்ல பாடு துதித்து ஆராதிக்கிறோம், அது ஒரு சந்தோஷம். அப்போ அங்கே போனால் ஒரு சந்தோஷம் கிடைக்குது அல்ல இல்லையா? சரி, அடுத்த வசனம் வாசிக்கலாமா?
அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் ஸ்தோத்தரிப்பதற்கு போவோம்.
சரி, நல்ல பாடல் பாடி இப்போ என்ன செய்யறாங்க? அங்க சோத்திரம் செலுத்துறாங்க. என்ன செலுத்துறாங்க? அநேக சோத்திரத்தினால கிருபை பெருகும். எப்பா அண்ணியா, நம்ம எதுக்கு சோத்திரம் செலுத்துறோம்? ஏன் பாடல் பாடுறோம்? புரியுதுங்களா? நம்ம நிறைய பேர் யோசிப்போம், செய்திக்கு நேரத்துக்கு போனால் போதும், வர்ஷிப் நேரத்துக்கு போனால் போதும், முழு சந்தோஷம் பெற்றுக்கொள்ள முடியாது. முழு சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. சாப்பாடு திருப்தியாக சாப்பிட்டா தான் உனக்கு சமாதானம் இருக்கும். குறைவாக சாப்பிட்டா திரும்ப பசி எடுக்கும், திரும்பி சாப்பிடணும். ஆகவே எந்த அளவுக்கு சாப்பாடு சாப்பிட்டா அந்த நாள் முழுதும் உன்னை சரியாக நடத்துதோ, பலன் கொடுக்குதோ, திருப்தியாக இருக்கிறதோ, அதே மாதிரி தான் பாடல் வேலைகளே வந்துடும். நிற்கலாயிற்று வாசல்கள். எங்க அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்னாடி வாசத்துல நிற்கலாயிற்று வந்துடுறாங்க. முன்னாடி வந்து அந்த பாடல் பாடுறாங்க. பாடல் பாடி பிறகு ஆண்டவரை துதிக்க ஆரம்பிக்கிறாங்க. மனமகிழ்ச்சியா துதிக்க ஆரம்பி தன்னைத்தானே துதித்து என்ன பண்ண, தன்னை தானே மறந்து துதிக்கிறாங்க. தெய்வ பிரசனத்தோடு துதிக்கிறாங்க, ஆனந்த களிப்போடு துதிக்கிறாங்க. அப்படிதான் ஆராதித்தாங்க. கொஞ்சம் வித்தியாசம் பழைய ஏற்பாடுக்கு புதிய ஏற்பாடு, அதான் அது உண்மை. ஆனால் அவர்கள் ஆராதித்தார்கள், வேதத்தில் இருக்கிறது. அப்ப என்ன செய்தாங்க? எல்லாருமே துதித்தார்கள், ஸ்தோத்தரித்தார்கள் இல்லையா? ஆகவே நம்ம அந்த அந்த முழு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போது பாடலில் பங்கு பெற வேண்டும், துதி ஆராதனையில பங்கு பெற வேண்டும். அப்பொழுது தான் கர்த்தருடைய வார்த்தை உனக்குள்ளே கிரியை செய்யும். பாதியில் வந்து இது இது இதை இதுக்கு மட்டும் கேட்டால் போதுன்னா காதுக்கு இனிமையாக இருக்கும், ஆனால் இருதயத்துக்கு போகாது. இருதயத்தில் போனாதான் அது உன்னை இன்பமாக மாற்றும், இன்ப வழியில் நடத்தும். அது இல்லைன்னா டேஸ்டோட போயிடும், அவ்வளோதான். வந்து டேஸ்டோட போதும். கொஞ்சம் டேஸ்டாக கொஞ்சம் பார்ப்பா, அவ்வளோதான் அவ்வளோதான். உன்னோட டேஸ்ட் பார்க்க சொல்கிறாங்க இல்லையா, நல்லா கொஞ்சம் பார்ப்பாண்ணா, அவ்வளோதான். ஆனால் சாப்பாடு கிடைக்காது, அது வேற யாருக்கும் போகும். ஆக நம்ம டேஸ்ட்டு பார்க்கறதுக்காக தேவனுடைய ஆலயத்துக்கு வரக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? என்னவோ பயமுறுத்துற மாதிரி பேசுகிறாரு பாஸ்டர் அப்படி நினைக்கிறீங்களா? இல்லை, நான் உண்மையாக தான் சொல்கிறேன். வந்து தாவீது ராஜா அப்படி தான் அந்த இன்பத்தை பெற்றார். வந்து அதில் தான் அவர் மனமகிழ்ச்சியாக இருக்கு சொன்னார். வந்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுதே நான் மனமகிழ்ச்சியா இருந்தேன். அப்போ என்ன மனமகிழ்ச்சி எனக்கு கிடைக்குது?
அப்போ ஆலயத்துக்கு வரலாமா வரக்கூடாதா? நமக்கு முழுமையான சந்தோஷம் எங்கே கிடைக்குது? அங்கே கிடைக்குது. தனிப்பட்ட முறையில் ஜெபிக்கிற அது வேறு, அது விண்ணப்பம். ஆனால் ஆனந்த களிப்பும் சமாதானம் நமக்கு கிடைக்கிறதே ஆமாம் தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது. அவர் ஏற்படுத்தினார் சபை, அவர் ஏற்படுத்தினார் ஆலயம், அவர் ஏற்படுத்தினார் ஜெபக்குடிக்கு அவர் ஏற்படுத்தினார், ஜெபாலயங்கள் அவர் ஏற்படுத்தினார் அது இல்லையா? அவர் எல்லாம் நன்மைக்காக நம்ம உண்டாக்கி கொடுத்திருக்கிறார். ஆக இங்க பார்க்கும்போது அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாக கோத்திரங்கள் கர்த்தர் நாமத்தை சோத்திருப்பத்துக்கு போகும் இல்லையா? சரி, கர்த்தர் நாமத்தை சோத்திரத்து போகும். அங்க சாட்சி இருந்தது. இந்த வேதவசனம் பார்க்கும்போது அநேக சோத்திரத்தை என்ன பண்ணாங்க? சாட்சியா இருந்தார்கள். அப்போ அங்க ஒரு சாட்சிய நேரம் இருக்கிறது. அந்த சாட்சி மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கி கொடுத்தது. மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கி கொடுக்கிறது. தேவனுடைய ஆலயத்தில் வருமித்தம் அந்த பாடல் வேலையில, துதியின் வேலையிலே கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தி அவங்க சொல்லுகிற சாட்சியானது அப்பொழுதே பேசப்படுகிற காரியங்கள். நான் தேவ பிரசன்னத்தை உணர்ந்தேன், தேவ வார்த்தை எனக்கு வெளிப்பட்டது, தேவன் கடந்த நாட்கள் எப்படியே நடத்தினார் என்று அந்த சாட்சியானது மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்குது. அல்லேலூயா. ஆக உனக்கு கொடுக்கிற நீ பெற்ற அந்த சந்தோஷத்தின் வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்போது அது மற்றவர்களையும் உயிர்ப்பித்து கொடுக்கிறது. மற்றவர்களையும் துக்கமா இருக்கிறவங்க கூட அது உயிர்ப்பித்து கொடுக்கும். ஆமென். உன்னுடைய சந்தோஷம் அப்படியே நதி போல பாயும். உனக்குள்ள இருக்க அந்த அபிஷேகம் வார்த்தைகள் அப்படியே நதி போல துக்கமா இருக்கிறதுக்கு பாயும். வெறிமை இருக்கிற இடத்துல பாய்ந்து செல்லும். கர்த்தர் உன்னையும் அந்த இடத்தில் பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. ஆக சாட்சி வேலையும் அவசியம். பசங்க இதெல்லாம் அட்வைஸாக சொல்ல வேண்டியது, பிரசங்கமாக பண்றியே அம்மா, இதில் அப்படிதான் எழுதிருக்கு, இதான் முக்கியம். ஆண்டவர் இதை தான் உங்களிடத்தில் நம்ம இடத்துல எல்லா இடத்துலையும் எதிர்பார்க்கிறார். ஏன்னா நம்முடைய சிந்தனை போக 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 சில நேரத்தில் மாறலாம். ஆக பாடல் வேலை அவசியம் அவசியம், அது அதில் கலந்து கொள்ளணும். துதி ஆராதனை அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். சாட்சி நேரத்தில் அப்போ தான் முழுமையான ஒரு உணவு சாப்பிட முடியும். இந்த அறுசுவை சொல்லுவாங்க, ஐயா உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அறுசுவை, ஆறு வித சுவை, கசப்பு, இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து ஒரு உணவு சாப்பிட்டா அது உடம்புக்கு ஒரு என்ன சொல்றது, மருந்துன்னு சொல்கிறாங்க. ஒரு மருந்து நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு அறுசுவை கட்டாயம். 3 வேளையில் ஒரு வேளை அறுசுவையை சாப்பிட வேண்டும் என்று அந்த காலத்தில் பழக்கம். உண்மை அது வந்து அதை காலத்து தாவீது ராஜா மற்ற சாலமோன்லாம் அதெல்லாம் சாப்பிட்டாங்க வந்து. அப்போது இந்த அறுசுவை போல நம்ம எல்லாவற்றையும் சாப்பிட்டதான் நமக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு அது இன்பமாக இருக்கும், நம்ம ஆவிக்குரிய ரீதிக்கு இன்பமாக இருக்கும். அல்லையா? இப்போ புரியுதுங்களா? ஆகவே பாஸ்டர் ஜெபிக்கிறோம், இன்னைக்கு நல்லா இருக்கு, நாளைக்கு கண்ணீர்.
அதெல்லாம் வரதான் செய்யும். அந்த மத்தியிலே நாம் சந்தோஷம் கற்றுக்கொள்ள வேண்டும். சந்தோஷமா கற்றுக்கொள்வது மாத்திரமில்லை, அது எப்படி மேற்கொள்ள என்ற பக்குவமும் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அல்லேலூயா. இதெல்லாம் தேவனுடைய ஆலயத்தில் போகும்போது தான் நமக்கு எல்லாவற்றையும் ஒரு பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் மாத்திரமில்லை இன்னொன்று கொடுக்குறாரு. அது கடைசியில் வருகிறது. அப்போ சாட்சி சொல்லலாமா? சாட்சி அவசியம் தானே. சாத்திரம் சொல்லி சாட்சிகளை சொல்லி ஆண்டவர் சோத்திரம் பண்ணுகிறார்கள். சொல்லி என்ன செய்கிறாங்க? சோத்திரம் செய்கிறார்கள். பலவித சாட்சிகள். தாவீது பார்த்தா அவர் நிறைய சங்கீதத்தில் பாடலாம் எழுதியிருக்கிறார், அவர் செஞ்ச அற்புதங்களாம். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பாடல் எப்படி எழும்பி இருக்கிறதுனா, அந்த பாடல்கள் பார்க்கும்போது ரொம்ப பிரசன்னமாக இருக்கும். சாட்சியோடு கூட அனுபவத்தோடு கூட இருக்கிற அந்த பாடல் வரிகள் தான் மற்றவர்கள் தொடுகிறது, மற்ற வாழ்க்கையை உயிர்ப்பித்து தருகிறது. அல்லேலூயா. சும்மா வெறுமையாக பாடல் பாடு எப்படி இருக்கலாம், ஆனால் அந்த அனுபவத்தோடு கண்ணீரோடு சாட்சியோடு பாடல் பாடலாம் மிகவும் அற்புதமாக இருக்கும். இந்த உங்கள் பாடல் வரி உங்களுக்கு தெரியும், இந்த கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தர் பந்தியில் வான்ற அந்த பாடல் வந்து ரெண்டு பேரும் கிராமத்து ஊழியத்துக்கு போகும்போது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை. அப்புறம் ரெண்டு ஊழியக்காரர் இருக்கிறாங்க, நண்பர்கள். இவர் இந்த பக்கம் இருக்கிறார், அந்த இவர் பிறகு காலையில் திருவந்துக்கு போகணும். இவர் வெளியே வந்துட்டார். எதிரில் நண்பர் இருக்கிறார், அவர் ஊழியம் செய்கிறார். சின்ன மன கஷ்டம். பந்திக்கு போகணும். பந்திக்கு போகும்போது ரெண்டு பேரும் சமாதானம் தான் போகணும் வந்து. அப்புறம் இவங்க வந்து பாடுறாரு, கர்த்தரின் பந்தியில் வா சகோதர, கர்த்தரின் பந்தியில் வா. எங்க நின்று வாசல் நின்று பார்க்குற, இதுல இருந்து இதுல சகோதரர் இருக்கிறாரு. ஐயோ எனக்கு அவருக்கு மனஸ்தாபம் ஆயிடுச்சே, ஊழியத்தில் நாங்கள் இருக்கிறோமே, நாங்கள் ஆலயத்துக்கு போகணுமே, அங்கே சென்று நாங்கள் திருவிருந்தில் பங்கு பெற வேண்டுமே, கர்த்தருடைய பந்தில் பங்கு பெற வேண்டுமே, எந்த மனசாட்சியில் நின்று நம்ம போய் பங்கு பெற வேண்டும், தன் இருதயத்தை சுத்தப்படுத்தி கொண்டு போகணுமே. அப்பதான் பாடுறாரு கர்த்தரின் பந்தியில் வா சொல்லி. அப்போ எவ்வளோ எவ்வளோ பாருங்க, எந்த விதத்திலும் தனக்குள் மனமகிழ்ச்சியை கெடுக்காதபடிக்கு ஆண்டு ஆலயத்தில் போய் பயபக்தியா போகும் என்று சொல்லி அந்த பாடல் பாடி அவர் இறங்கி வந்து கட்டி பிடிச்சிட்டார். அந்த அவனை கட்டி பிடிச்சி கண்ணீரோடு அங்கே போனாங்க. அப்படிப்பட்ட பாடல் இன்று நிலை இருக்குதுங்க. அதான் சாட்சி. ஸோ நம்முடைய சாட்சி மற்றவர்களுக்கு என்னவே இருக்க வேணும்? கண்டிப்பாக முன்மாதிரி இருக்க வேண்டும், ஆறுதல் படுத்த வேண்டும், உயிர்ப்பித்து தர வேண்டும். நம்ம கண்ணீரோடு கவலையோடு வேதனையோடு அனுபவித்த அந்த காரியத்தில் கர்த்தர் செய்த மகத்துவமான காரியம் சொல்லும் போது மற்றவருடைய வாழ்க்கையில் அந்த கண்ணீரை துடைக்கும்.